ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போன வீடியோவோட கண்டினியூ வீடியோ தான் இது. அந்த கூடையெல்லாம் பார்த்தோமா, அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடை, வாளிகள், அதுக்கப்புறம் டஸ்ட்பின் இந்த மாதிரி ஐட்டம் வெரைட்டிஸாக நிறையாவே இருந்தது. பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து நான் காமிக்கிறது கொஞ்சம் தான். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. இந்த டப்பாக்குள்ளே டப்பா நாலு ச டப்பா வந்து சேர்ந்த மாதிரி நூற்றி அறுபது ரூபா இந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் வந்து வீடியோ வந்து எடுக்கவே இல்லை. இந்த மாதிரி டப்பு, அதுக்கப்புறம் சேர்ஸ் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் வந்து இந்த பக்கம் என்னோட லெஃப்ட் சைடில் இருக்கு, அது ஃபுல்லாக வந்து சேர் தான் இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே அதுக்கப்புறம் உள்ளே போனால் வந்து அலுமினிய பாத்திரங்கள் நிறையாவே இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஆனால் எனக்கு தான் வந்து வாங்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே எங்கள் மாமியார் இருந்தப்ப நிறையா வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அதையே தூக்கி நான் வந்து ஸ்லாப் மேலே வந்து போட்டு வச்சிருக்கேன்றது அதை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கிளாஸில் வந்து அந்த பெரிய பெரிய கிளாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து செட்டு செட்டாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாமே நூற்றி அறுபது தான். இந்த உடன் கரண்டி எல்லாமே நூற்றி அறுபது எல்லாமே நான் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த செட்டு ஃபுல்லாகவே இருந்தது. அதுவும் வந்து செட்டு செட்டாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. இந்த இப்போ வந்து நிறைய பேர் இது மாதிரி வச்சுருக்கிறது, இந்த ஃப்ரூட்ஸ் வைக்கிறது, வெங்காய கூடை இந்த மாதிரி இது வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே நூற்றி அறுபது ரூபா தான் இருந்தது. நல்லா இருந்தது இதெல்லாம். இன்னும் தோசை கரண்டி எல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் தான் காமிக்கிறது, ஒரு சில வந்து காமிக்க முடியலன்னு பக்கத்துல இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இருந்தது. இந்த இடிக்கிறது இது எல்லாமே நூற்றி அறுபது தான். இது என்னன்னு தெரியல, இதை ஃப்ரை பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இருந்தது. இந்த மாதிரி கடை முன்னாடியே இருக்குதுன்னு தெரிஞ்சால் ஏதாவது பிளான்ல வந்து போயிருக்கலாம், காசு எடுத்துகிட்டு போயிருக்கலாம். சுத்தமாக வந்து நாங்கள் ஊருக்கு போய் போகிறப்ப பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக பார்த்ததால சுத்தமாக எதுவும் வாங்குற ஐடியாவே இல்லை. சரி போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரலான்னு சொல்லிட்டு கடைக்காரர்கிட்டே கேட்டிருந்தோம், என்னைக்கு இது என்னைக்கு வரைக்கும் இந்த கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். இல்லை ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும், இன்றைக்கி தான் வந்து ஓப்பனே பண்ணியிருக்கோன்னு சொன்னாங்களா. ஒரு பரவாயில்ல, ஒரு மாதம் வரைக்கும் இருக்குல்ல, என்னைக்காச்சும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்துட்டோம். இந்த இரும்பு கடாய், இரும்பு தோசைக்கல் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அந்த தோசைக்கல் கட்டமாக இருக்குமே, அதுவுமே அங்கே இருந்தது. நான் இந்த மாதிரி தான் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் லைஃப் வருமா என்னன்னு தெரியல. அதுவுமே அங்கே இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளவர் வேஸ்ட்டு இது மாதிரிலாம் வைப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து செராமிக்லேயும் இருந்தது, பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரி இருந்தது. இந்த உப்பு கொட்டி வைக்கிற ஜாடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இரநூறுபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். என்னோடய ஜாடி பெரிய ஜாடி எல்லாமே இரநூறுபா தான். ஆனால் இங்கே இருக்கிறது கொஞ்சம் பெருசு, அதை விட நூற்றி அறுபது ரூபா தான் எல்லாமே போட்டிருக்கேன். ஆனால் பார்த்து வாங்கணும், ஒன்று ஒன்று டேமேஜாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்க்ரீனு, பெட்ஷீட்டு இது எல்லாமே, அதான் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே அங்கே இருந்தது. இந்த மாதிரி டாய்ஸு எல்லாமே நல்லா இருந்தது. அங்கேயும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஃபேமிலியில் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. பேரை கடைசி வரைக்குமே கேட்க வந்து மறந்தாச்சு. நான் வாங்கணும்னு நினைக்கிறதுல முக்கியமான ஒன்று மேட்டு. மேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு லைஃபே வராது, இது ஏன்னே தெரியல.
இங்கே
மேட்டு எல்லாமே நல்லாவே இருந்தது. ஏன்னா மண் வந்து உள்ளே வராத அளவுக்கு இருக்கிற மாதிரி மேட்டெலாம் நிறையாவே இருந்தது. சரி அடுத்த டைம் வந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ பீஸ் மாதிரி நிறையா வைக்கிற மாதிரி நிறைய பொம்மைகள் இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுலேயே எனக்கு பிள்ளையார் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
நூற்றி அறுபது ரூபா தான்
இந்த கடை எங்கே இருக்குன்னா சிக்னல்ல இருந்து திருக்கோயிலூர் போகிற ரயிலில் மாம்பழப்பட்டு ரோடு இருக்கு இல்லையா, அங்கே சுமதி ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்குது. முன்னாடியே வந்து ஒரு சின்ன மண்டபத்தில் அந்த அங்கே தான் வந்து இந்த கடை வந்து போட்டிருக்காங்க. யாருன்னா போய் பார்க்கறதுனா பாருங்க. நான் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டஸ்ட்பின் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த
வந்து எங்கே சும்மா போகிறது அப்படின்றதுக்காக.